எட்டி மலரு, கிளம்பிட்டியா?
ஆ எம்மோ, ரெடி ஆயிட்டேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கட்டி. மாப்பிள்ளை வந்து எவ்வளோ நேரமா உட்காந்துருக்காரு. சீக்கிரம் சேலையை கட்டிட்டு வர மாட்டியா? ஒரு மணி நேரமா இருக்கா ரூமுக்குள்ள.
எம்மா, நானும் சேலை கட்டியிருக்கிறதே பெருசு.
சரின்டி, நல்லா அழகா தான் கட்டியிருக்க. இப்படியே கட்டி கட்டி படிச்சாதான் வரும். என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து கட்டினா சேலை கட்டுறதுக்கு வராது. அங்கே போய் அடிக்கடி சேலை எடுத்து கட்டு. நான் தான் நிறைய சேலை ப்ளவுஸ்லாம் தச்சு தானே கொடுத்து விட்ருக்கேன்.
ஆட்டுமா, பாப்போம்.
சரி, டெய்லி கட்ட முடியாட்டாலும் வெள்ளி செவ்வாவாவது சேலையை கட்டி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டி.
சரிம்மா சரி, கட்டுறேன். எனக்கு இந்த கொசுவும் சரியா வரல. நீ ஒழுங்கா மடிப்பெல்லாம் எடுத்து விடுமா.
நல்லா தாண்டி கட்டியிருக்க. கொசு எடுக்கையில் கொஞ்சம் சேலையை நல்லா விட்டுட்டு உள்ளே சொருவிட்டு மாறி அதை எடுத்து இந்த சைடு இழுத்து பிடிச்சி சொருணுன்னு வையேன், நம்மளுக்கு இடுப்புக்கிட்ட மடிப்பெல்லாம் கரெக்டாக வரும்.
<laughs> நானே யூடியூப் பார்த்து என்னமோ ஏனோ தனமா கட்டியிருக்கேம்மா. நீ வேற இந்த மரமண்டைக்கு புரியும்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காத.
அதெல்லாம் புரியும் புரியும். என் மவ கெட்டிக்காரியால வாரா.
ஏ அம்மாடி, எம்மோ, நீ ஏன் சொல்ற? சரிதான், உன் வாயிலிருந்து இந்த வார்த்தையெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைம்மா. இன்னைக்கு அடமழை வெளுத்து வாங்க போகுது.
மலரு, அங்கே போய் அம்மாவெல்லாம் தேடுவியாட்டி?
நீ வேற ஏம்மா, என் மனசே புண்ணாகி போய் புண்பட்டு கிடக்குது. அந்த வேதனையை வேற ஞாபகப்படுத்தி விட்டுட்டியா?
ஆ, அப்போ என்னைய தேடிட்டு தான் இருப்ப என்னட்டி அங்கேருந்து?
உனையே தேடாம நான் இருப்பேனாம்மா? இங்க பத்து மணி வரைக்கும் கிடந்து உறங்குவேன். அங்க எங்க அத்தை அஞ்சரைக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாவோ.
அப்போ நீ அஞ்சரைக்கு எந்திரிச்சிருவ?
<laughs> நான் எங்க அஞ்சரைக்கு எந்திப்பேன்? அப்படியே ஏமாத்தி ஏமாத்தி நடிச்சு நடிச்சு தூங்கி ஏழு மணிக்கு தான் எந்திப்பேன்.
அப்படிலாம் இருக்காதடி. கொஞ்சம் காலம்புற தூங்கி காலம்புற எந்திக்க பாரு.
ஆட்டுமா ஆட்டும்.
ஏன் பேத்தி சேலை கட்டி ரெடி ஆயிட்டா போலயே.
வா ஆச்சி, சேலை எப்படி இருக்கு? இன்னைக்கு நானே கட்டினேன் பாத்துக்கோ.
ஏம்மா, உன் பேத்திய பத்தியா? அவளே சேலை எடுத்து கட்டி கிளம்பி நிக்கா.
நல்லா இருக்குடி மலரு. குத்து விளக்குக்கு கூரை புடவை கட்டின மாதிரி இருக்கு. அம்சமா இருக்க. பூ வச்சிருந்த இருட்டி எடுத்துட்டு வாரேன். இந்த மலரு, நல்ல தலை நிறைய வச்சுட்டு போ.
ஆச்சி நீயே வச்சு விட்டுரு.
திரும்பும் டீ, திரும்பு. இப்ப நல்லா இருக்கு. இந்த சேலைக்கெல்லாம் முன்னாடியே மடிச்சு அயன் பண்ணி என்னெல்லாமோ கொசுவம்லாம் எடுத்து தேய்ச்சி வைக்காவுல டி. அந்த மாதிரி வை மலரு நீயும்.
ஆமாட்டி, நானும் ஃபோனில் பார்த்தேன். ஆமாட்டி மலரு, நானும் ஃபோனில் பார்த்தேன். சேலை நல்லா தேய்ச்சி மடித்து எடுத்து கொசுவம்லாம் எடுத்து பின் குத்தி அழகா ம என்னமோ சுருட்டி எடுத்து வைக்காளுவோ. நல்லா இருக்கு. அதேமாரி நீயும் வைட்டி. எங்கேயாவது போகணுன்னா டக்குன்னு கட்டிட்டு போயிடலாம்ல.
எம்மா, எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது.
என்ன செய்ய தெரியாது? ஃபோனில் இருந்து பாரு. அழகா ஸ்டெப்பு ஸ்டெப்பாலாம் சொல்லி கொடுக்காங்க. அதெல்லாம் இருந்து பார்த்து செஞ்சு ரெடி பண்ணி வை. ஒரு கோயிலுக்கோ எங்கேயும் போகணும், ஒரு கல்யாண வீட்டுக்கு தான் அவசரமாக கிளம்பி போகணும்னா டக்குன்னு எடுத்து உடுத்திட்டு போயிடலாம்ல.
ஆட்டுமா, அப்ப நான் பார்த்து படிச்சுக்கிறேன்.
சரி டி வா, நல்ல நேரம் முடியுதுக்குள்ளேயும் கிளம்பணும்.
இதுக்கெல்லாமா ஆச்சி நல்ல நேரம் பார்ப்பீங்க? என்னமோ ஒன்று, வா போவோம். அம்புஜக்கா, ஏங்க இதுதான் அம்புஜக்கா வீடு. நான் என் நேரம் இங்கே தாங்க வந்து இருப்பேன்.
தெரியும் மலரு, கொஞ்சம் மெதுவா கூப்பிட்டு இப்படியா ஒருத்தங்க வீட்டுல வந்து கத்துவ.
அட நீங்க வேற, இது என்ன அடுத்த ஆள் விடா, நம்ம அம்புஜக்கா விடுங்க.
<laughs> சரிம்மா தாயே.
ஏ வா மலரு, வா வா, நல்லா இருக்கடி சேலை கட்டிட்டு. தம்பி வாங்க, வந்து உட்காருங்க. ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? ஏட்டி மாப்பிள்ளைய உட்கார சொல்ல மாட்டியா? என்ன அடுத்த வீடா நின்னுக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஏக்கா இப்போதாங்க்கா வந்து நிற்கிறோம்.
நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கும் தம்பி. மீட்டிங்னு சொல்லிட்டு பிள்ளைய விட்டுட்டு போயிட்டீங்க.
ஆமாக்கா, ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க் இருந்துச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
என்னப்பா நீங்க அக்கா வீட்டுக்கு விருந்துக்கு வரவே இல்லையே, திரும்பி எப்போ ஊருக்கு வருவீங்க?
வரலாம்க்கா, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்துட்டு தான் போவோம்.
<laughs> சரிப்பா வாங்க, இருங்க காப்பி தண்ணி போட்டு கொண்டு வரேன்.
அம்புஜக்கா அதெல்லாம் வேணாம், இப்போதாங்க்கா வீட்டில் போட்டு குடிச்சிட்டு வாரோம்.
இவ ஒருத்தி இப்படிதான் சொல்லுவா. நீங்க வாங்க இருங்க தம்பி.
பிள்ளைங்களாம் காலேஜ் போயிருக்காங்களாக்கா, இன்னும் வரலையா?
ஆமாப்பு, பெரியவ காலேஜ் போயிருக்கா, சின்னவ அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு போயிருந்தா, இன்னும் வர காணோம். இப்போ வந்துருவா தம்பி. இருங்களா அப்பு, நைட்டுக்கு சப்பாத்தி போட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
ஐயோ வேணாங்க்கா, நீங்க சொன்னதே போதும், இந்த ஸ்வீட் வாங்கிக்கோங்க.
<laughs> இங்கே பாருங்க, அட இதெல்லாம் வாங்கணுமாப்பா?
ஏக்கா பின்ன சும்மாவா வர்றது? மொத மரம் ரெண்டு பேரும் சேர்ந்து வரோம், ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, சோனி அபிக்கு கொடுங்க.
பாருங்களேன், கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் பெரிய மனுஷியாட்டும் பேசுறா. பரவாயில்லட்டி, ரொம்ப மாறிட்டேன்.
அப்போ நாங்க கிளம்புறோம்.
ஏக்கா அண்ணன் வீட்டில் தானே இருந்தாவோ?
ஆமாம் டி, என்னத்தை சொல்லப்போ, உடம்பு வலிக்குன்னு படுத்தே இருந்தாரு. அந்த ஆளை நான் தான் கம்பவுண்டர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வர சொல்லி ஒரு ஊசியை போட்டு ரெண்டு மாத்திரையை கொடுத்து தூங்க வச்சிருக்கேன். இடுப்பு அசைக்க முடியலன்னு ஒரே புலம்பல்.
அச்சச்சோ, என்ன ஆயிடுச்சு அவருக்கு? நான் போய் பார்க்கவா?
இல்லப்பு, ஒன்றும் ஆவல, இந்த பாத்ரூம்ல குளிக்கும்போது வலிக்க விழுந்துட்டாரு.
பாத்ரூம்லயே வலிக்கு விழுந்தாரு.
இவ ஒருத்திமா சும்மா இரும்டி.
அச்சச்சோ, ரொம்ப அடியா?
இல்லப்பு இல்ல, லேசாதான்.
ஐயோ ஐயோ.
என்ன மலர், அவங்க விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்க, அவங்களுக்கு ஹர்ட் ஆகாதா? சும்மா இரு.
ஆ சரி சிரிக்கல.
என்ன மலரு, உங்க அண்ணனுக்கு கொடுத்தது பத்தாதா, அடுத்து நீயா?
எனக்கெல்லாம் வேணாப்பா, நான் இப்போ எஸ்கேப் ஆயிடுவேன். சரி அம்புஜக்கா, பேசினா பேசிட்டே இருக்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு நாள் வந்து நாங்கள் பொறுமையாக இருந்து பேசுகிறோம். இப்போ கிளம்புறோம்க்கா.
ஆமாக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம். அண்ணனை பாத்துக்கோங்க, கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிங்க இப்போ சரி, தூங்கிட்டு இருக்காருலாம் எந்திரிச்சு வந்துருவாரு, நீங்க எதையும் எடுத்துக்காதீங்க.
அட இதுல என்னக்கா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல, அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி அம்புஜக்கா, miss you miss you miss you so மச்சுக்கா. கிளம்புறேன், பாய்.
<laughs> சரி டி, மிச்சியோ மிச்சியோ, எனக்கு நேரம் கிடைக்கும் போது போனடி.
ஆ அதெல்லாம் அடிக்காமல் இருப்பேனா? கண்டிப்பாக டெய்லி அடிப்பேன். பாய்க்கா.
ஆட்டுமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போற வழியில பிள்ளையார் கோயில் இருக்கு, கொஞ்சம் சாமி கும்பிட்டுட்டு போங்கன்னுப்பா.
ஆ சரிங்கக்கா.
<laughs> விளையாட்டு பிள்ளையா தான் இருக்கா. பரவாயில்ல, கடவுள் அவளுக்கு நல்ல ஒரு பொருத்தமான மாப்பிள்ளையை தான் கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எம்மா நான் வந்துட்டேன். என்னடி காலேஜ் முடிச்சு சீக்கிரம் வந்துட்ட? ஆமாம்மா, முத நாள் தானே, கொஞ்சம் சீக்கிரம் எங்களை விட்டுட்டாங்க. ஆட்டும் டீ. எம்மா நான் வரும்போது கார்ல அந்த மலரத்தையும் மாமாவையும் பார்த்தேன். <laughs> அப்படியா? இப்பதான் ரெண்டு பேரும் வந்துட்டு கிளம்பி போறாங்க. அப்படியாம்மா, நான் வந்தேன்னா நான் வந்ததை பார்த்துட்டு மலரத்தையும் அந்த மாமாவும் பாய் சொன்னாங்க, நானும் பாய் சொல்லிட்டு வந்தேன். அப்படியா, டாட்டா போட்டு போறாளோ? சரி டி, கையை கழுவிட்டு வா, அந்த பண்டை வாங்கிட்டு வந்தாங்க, எடுத்து வச்சு சாப்பிடு. நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐ பண்டமா. அம்மா சோனி எங்க? அவ ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாளாம், ஃபோன் பண்ணி கூப்பிட்டா, அதனால பேர் காட்டி. எம்மா நீ சரியான ஆளுதாம்மா, என் ஃப்ரெண்டு பெட்டேக்கெல்லாம் கூப்பிட்டுருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் நீ என்னைய விட்டுருக்கியா? என்னைய மட்டும் அங்க போக கூடாது இங்க போக கூடாது, அங்க போனா குத்தம் இங்க போனா குத்தம் ஆயிரம் குத்தம் கண்டுபிடிப்ப. இப்ப அவளுக்கு எங்க போச்சான்? சரியான ஆளுதாம்மா. ஏட்டி நான் எங்கிட்டி அவளை விட்டேன்? முதல்ல கேட்கும்போது போக வேண்டாம்னு தான் சொன்னேன். அப்புறம் அவ ஃப்ரெண்ட்ஸ் வருவோம் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பி வந்துட்டு சோனியை விடுங்க ஆண்டி நான் பாத்துக்கிறேன்னு ரெண்டு பேரும் வந்து நின்னாலுவோ. அப்புறம் என்ன செய்ய, அந்த பிள்ளைகள் போகும்போது நம்ம சோனி பாவமா பார்த்தா சரி போட்டுமான்னு அனுப்பிச்சு விட்டேன். இது ஒரு உனக்கு குத்தமாட்டி? ஆமா, நான் மட்டும் எத்தனை வாட்டி கெஞ்சிருக்கேம்மா. <laughs> சரி மக்களே கோவப்படாத, இனிமே உன் ஃப்ரெண்டு பிறந்த நாளைக்கு எதுவும் வந்துச்சுன்னா பேய்க்கோ.
எம்மா நான் வந்துட்டேன்.
யாரை கேட்டுட்டு ஏன் சுடிதார் எடுத்து போட்டு போனே?
<laughs> யாரடி கேட்கணும்? அம்மா தண்டி எடுத்து போட்டு போனா.
எம்மா ஏம்மா நீ இந்த அநியாயம் பண்ற? அவளுக்கு ஏம்மா ஏன் ட்ரெஸ் எடுத்து கொடுத்த? அவளுக்கு நீ ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுக்கலையோ? தங்கச்சி தானடி, போட்டு போறா விடு, துவைச்சு தாரேன். ஒரு நாள் தானே போட்டா. நீ இப்படிதான் ஒரு நாள் ஒரு நாள் நீ எப்ப பார்த்தாலும் இதே எடுத்து போட்டுட்டு போறா. ஏம்மா நீ இப்படி இருக்க? இதுக்கு முட்டி வளர்ற, இதுக்கு வளர்ற? ஏம்மா நுள்ளாதமா வலிக்குது, தொண்டை வெளில வந்து விழுந்துற போது. கத்தாத நாயே கத்தாத. போனி சரி இல்ல, நீ என்னத்துக்கு பழ கட்டிட்டு இருக்க? போ போய் Dress மாத்திட்டு அந்த Dress சோ போட்டு அவ கையில கொடு.
ஆ சரிம்மா.
போறா பாரு மூதேவி.
அபி, இன்னைக்கு முத நாள் காலேஜ்ல டி எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு. உனக்கு அந்த காலேஜ்ல ஃபார்ம் கொடுத்துட்டாங்க, ஃபில்அப் பண்ணிட்டு நாளைக்கு அம்மா அப்பாவை கூட்டு வரணுமா? கூட்டிட்டு போயிட்டு ஃபீஸ் கட்டிட்டு அங்க ஜாயின் பண்ணிக்கோ.
எம்மா உன் காலேஜ்லயா?
ஆமா, நல்ல காலேஜ் தானே.
அது காலேஜ்ல டி, ஸ்கூலு. ஸ்கூல் பிள்ளைகள் மாதிரி வண்ட வண்டையாக ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. நீ வீட்டில் உட்காந்து எவ்வளோ நேரம் எழுதிட்டு இருந்த எம்மாடி?
பின்ன இந்த மேடம்க்கு எப்படி இருக்கணும்?
நல்லா ஜாலியாக காலேஜ் போனோமா, அங்கே போய் பீரியடை கட்டடிச்சுட்டு நல்லா ஜாலியாக ஊரை சுற்றிட்டு கேண்டீன்லாம் போய் நல்லா வாங்கி தின்னுட்டு வீட்டுக்கு வந்தோமா. மறுபடியும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு நல்ல ட்ரெஸ் டிப்டாப்பாக போட்டுட்டு காலேஜ் போனோமா, ஜாலியாக ஃப்ரெண்டுங்க கூட ஊர் சுற்றினோமா, அங்கே இருந்து அரட்டை அடித்தோமா வந்தோமான்னு இருக்கணும்.
ஆ நல்லா இருக்குது கதை. விளங்கிருவட்டி, நல்லா விளங்குவ நீ. சோனி நீ சொல்றதெல்லாம் கேட்டுதான் இருந்தேன். கஷ்டப்பட்டு ஃபீஸை கட்டி படிக்க வைப்போம், படிப்புல எதுவும் கோட்டையை விட்டையோ அடி பிரிச்சு எடுத்து மேய்ஞ்சு எடுத்துருவேன்.
எம்மா நான் விளையாட்டுக்கு தாம்மா சொன்னேன், உடனே நான் படிக்காம போயிடுவேனா? நீ வேற ஒன்று.
அந்த தண்ணி எடுத்து குடியடி, விக்கிக்கிட்டே கிடப்பா. அபி தண்ணி தண்ணி தாட்டி தூர போட்டி, எனக்கு உரைக்கும்னு நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். காப்பி வச்சிருக்கல, அதை எடுத்து குடி. காப்பி குடிச்சா விக்கல் போவாது. தண்ணி தாட்டி. அன்னைக்கு தண்ணி கேட்ட எனக்கு கொடுக்கவா செஞ்ச? தேவனா எந்திரிச்சு அடுக்கால போய் கோரி குடி. எடி தூர மடக்கு தண்ணியை கூட அந்த பிள்ளைக்கு. அம்மா நீ ஒருத்திமா சும்மா இரு, எனக்கு மட்டும் தான் தண்ணி கோரிட்டு வந்தேன். ஒரு மடக்கு தாட்டி ஒழுங்கு தண்ணியை விட்டுட்டு அடி வாங்கி செத்துறாத. ஒரு மடக்கு தாட்டி அடிச்சுதான் தண்ணி கேப்பியோ? நீ செத்தாலும் தர மாட்டேன், விட்டுட்டு செம்ப. எம்மா தர சொல்லு. அபி திமிரு பண்ணாம குடு. தர மாட்டேன்டி, புடுங்காத.
விடு
விடுடி, குடுடி தண்ணிய. தர மாட்டேன்டி, விடு. கையை எடு, கையை உடைச்சிருவேன். எனக்கு அதை தந்திருக்காங்க, ஏன்டி கொட்டுன? பிள்ளையில விளையாடி நீங்களா பிள்ளைங்களான்னு கேக்குறேன். எம்மா முதல்ல அவதாம்மா தண்ணி தர மாட்டேன்னா. எம்மா அன்னைக்கு அவ எனக்கு தண்ணி தரலமா, அதாம்மா கொடுக்கல. எனக்கு வந்து வாட்ச் இருக்குதோ பாரு. காலையில என்னன்னா உங்க அப்பா பாதி உயிரை வாங்கினாரு. இப்ப நீங்களும் வந்து என் கொஞ்ச நெஞ்ச உசுர் எடுக்கிறீங்க. எம்மா எம்மா அடிக்காதம்மா, என்னைய விட்டுருமா, வலிக்குதுமா.
ஏம்மா அவதாம்மா பண்ணா, என்னைய விட்டுருமா. ஏம்மா விட்டுருமா, இனிமே பண்ண மாட்டேன்.
சீக்கிரம் எந்திரிச்சு ஓடி ஓடி சோனி, அடிச்சு கொன்றுவா.
இருட்டி, என்னைய விட்டுட்டு போவாத.
ஓடாதங்கடி, ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா இருக்கும்னு பெத்து போட்டா இவ்வளவு நம்மளுக்கு வினையாளமா இருக்காளுவோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.